ஹலோ நண்பர்களே, எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு இன்று ஒரு இளந்தளிரில் பார்த்தீங்கன்னாக்கா யாரையும் எளிதில் எடை போடக்கூடாது அப்படிங்கிறத ஒரு கருத்தை பற்றி பார்ப்போம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னாக்கா இன்னைக்கு வந்து பிறந்த நாள், திருமண நாள் காணும் அனைத்து உள்ளங்களுக்கும் எனது அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா யாரையுமே நம்ம வந்து எளிதில் வந்து எடை போடக்கூடாது, நம்ம சைட்லேருந்து பார்த்துட்டு எடை போடக்கூடாது அப்படிங்கிறத இன்னைய இன்றைய இளந்தளிரோட ஒரு கருத்து. இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து நமக்கு தெரியாத விஷயத்தை பற்றி நம்ம என்ன பண்ணுவோம்னா, இது இப்படி தான் இருக்கும், அது அப்படித்தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்மளே வந்து ஒரு ஒரு அனுமானத்துக்கு வந்துடுவோம் இல்லையா? அதோட உண்மை தன்மை வந்து நம்ம ஆராய மாட்டோம். அதான் நமக்கு தெரியாத விஷயத்துல நம்ம வந்து எதையுமே ஈஸியாக எடை போடக்கூடாது அப்படிங்கிறது ஒரு குட்டி கதை மூலியமா நம்ம பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா ஒரு விமானத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு பையன், இருபத்தி நாலு வயசு பையன் அவங்க அப்பா கூட வந்து பயணம் பண்ணிட்டு இருக்கிறான். அப்போ பார்த்தீங்கன்னாக்கா அந்த பையன், அந்த இருபத்தி நாலு வயசு பையன் என்ன செய்கிறான், அங்கே பாருங்கப்பா மலையெல்லாம் அழகா தெரியுது அப்படின்னு சொல்றான். இங்க பாருங்கப்பா மேல வந்துட்டு மேகங்கள்லாம் போகுதுப்பா அப்படின்னு சொல்றான். ஆரவாரமா அப்படியே பேசுறான். அங்க கூட இருக்கிற சக பயணிகளுக்கு வந்து என்ன அப்படின்னாக்கா கோவமா வருது, என்ன இவன் எப்படி பேசுறான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அவங்க அவங்களுக்கு வந்து கோவமா வருது. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அப்பா இங்க பாருங்கப்பா கீழே வந்து ஆஹ் இது வீடுகள்லாம் ரொம்ப சின்ன சின்னதா தெரியுது அப்படின்னு சொல்றான். அப்ப பார்க்கும்போது மத்தவங்களுக்கு சக பயணிகளுக்கு வந்து ரொம்ப மனசு கஷ்டமாயிடுது. என்னங்க ஒரு சின்ன பிள்ளைத்தனமா அவங்க பையன் வந்து இப்படி பேசிட்டு இருக்கிறான், ஏன்னா இதுக்கு முன்னாடி இதெல்லாம் அவன் பார்த்ததே கிடையாதா அப்படின்னு சொல்லி எல்லாருமே கேட்குறாங்க, கோவமா கேட்குறாங்க. அதாவது ஒரு சின்ன குழந்தை வந்து இதை கேட்டா நமக்கு வந்து சந்தோஷமா இருக்கும் இல்லையா இதை சொல்லும்போது. அப்ப வந்து இது இவர் இது இது வந்து வளர்ந்த பையன், இவர் வந்து ஒரு வளர்ந்த பையனா இருக்கிறாரு. அவர் வந்து இப்படிதான் சொல்லும்போது இவங்க வந்து சக பயணிகளுக்கு கஷ்டமா இருக்குது. அப்படி கேட்கும்போது அவங்க அப்பா வந்து நிதானமா பதில் சொல்றாரு, ஆமாங்க அவன் வந்து இப்பதான் இதெல்லாம் பாக்குறான், அவன் வந்து பிறவி குருடனா இருந்தான், இப்பதான் வந்து இதெல்லாம் வந்து அதிசயமா அவன் பாக்குறான், கண்ணு வந்திருக்குது அதனால பாக்குறான் அப்படின்னு சொன்னதும் எல்லாருக்கும் சக பயணிகளுக்கும் ஒரு மாதிரி வெக்கமாயிடுச்சு, தலை குனிஞ்சிட்டு அமைதியாயிடுறாங்க. இதனால நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாக்கா நம்மளுடைய நம்மளோட இடத்துல இருந்து அடுத்தவங்களை வந்து பார்க்கக்கூடாது. அவங்க இடத்துல இருந்து நம்ம வந்து பார்க்கும்போது நம்ம வந்து அவங்க என்ன எப்படி வந்து நம்ம அவங்கள எடை போடணும் அப்படிங்கிறது நமக்கு தெரியும் இல்லையா? அதனால தான் தெரியாத விஷயத்துல நம்ம இப்படி தான் இருக்கோம், அப்படி தான் இருக்கோம், இவங்க அப்படி தான் அவங்க அப்படி தான் அப்படிங்கிறத வச்சு நம்ம வந்து எடை போட்டு பேசக்கூடாது அப்படிங்கிறது தான் இன்றைய ஒரு கருத்து. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. என்றும் உங்கள் கலைச்செல்வி. நன்றி, வணக்கம்.